Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil T V சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil T V சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் சுமோ. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு காமெடி திரைப்படம். இந்த படத்தோட திரை விமர்சனத்துக்கு போறதுக்கு முன்னாடி kuttyma tamil T V இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களையும் kuttyma tamil T V சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இப்ப திரை விமர்சனத்துக்கு போகலாம். படத்தோட கேஷ் அண்ட் குரு பார்க்கலாம். அகில உலக சூப்பர் ஸ்டார் மிர்ச்சி சிவா அவர்கள், பிரியா ஆனந்த், V T V Ganesh மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் இந்த படத்துல வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, சென்னையில வந்து கோவாலம் பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா பீச் ரெசார்ட் ரெஸ்டாரண்ட் மாதிரி வச்சிருக்காரு V T V Ganesh. அவர் வந்து பாத்தீங்கன்னா கார்ல வந்து போறாரு. போகும்போது அவர் வந்து போலீஸ் செக் பண்றாங்க. கார்ல வந்து டிக்கில வந்து ஒரு பெட்டி இருக்கு. அந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லி போலீஸ் வந்து விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. சதீஷ்குமார் வந்து பாத்தீங்கன்னா காமெடி நடிகர் சதீஷ்குமார் வந்து பாத்தீங்கன்னா இதுல இன்ஸ்பெக்டரா ஒரு ரோல் பண்ணியிருக்காரு. இப்படி வந்து விசாரணை ஆரம்பிக்கும் போது இவர் வந்து கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. சிவா வந்து இவருடைய ரெஸ்டாரண்ட்ல வேலை பார்த்ததாகவும், அங்க வந்து ஒரு திமிங்கல மாதிரி ஒருத்தர் வந்து பாடி வந்து கரையோர ஒதுங்குச்சு. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஜப்பான் நாட்டை சேர்ந்தவர். அவரை காப்பாத்தி அவருக்கு தீனி போட முடியல, சில பிரச்சனைகளை சந்திச்சோம். அவரை கொண்டு போய் ஜப்பான்ல வர்றதுக்காக பணத்தெல்லாம் ரெடி பண்ணிட்டு போனோம். அங்க நடந்த சில பிரச்சனைகள்லாம் என்ன அப்படிங்கிறத வந்து V T V Ganesh வந்து போலீஸ் கிட்ட சொல்றாரு. இதுதான் இந்த படத்தோட திரைக்கதை அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன காமெடி, பஸ் ஸ்டாப்ல வந்து காமெடி பாடல்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. யோகி பாபு வரக்கூடிய சில காமெடி காட்சிகள் நல்லா இருக்கு. பிரியா ஆனந்த் ரொம்பவே நல்லா நடிச்சிருக்காங்க. சிவா அவர் வந்து திரைக்கதை வசனம், அவருடைய வசனங்களும் நல்லா இருக்கு. ஹீரோவா அவரும் நல்லா டான்ஸ் பண்ணியிருக்காரு. நல்ல காமெடி சீக்வன்ஸ் நல்லா இருக்கு. அந்த ஜப்பான் நாட்டவரை சேர்ந்த அந்த சுமோ அவருடைய கேரக்டருமே நல்லா இருக்கு. ஏன்னா அவர் தான் வந்து டைட்டில் ரோலே, அவருடைய கேரக்டர் நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃப் ஜப்பான் போயிட்டு இவங்க என்னென்ன மாதிரியான காமெடி பண்ணாங்க, அந்த போட்டியில ஜெயிச்சாங்களா இல்லையாங்கிற அந்த விஷயமும் சின்ன சின்ன காமெடியா இருக்கு. ஓவராலா பார்க்கும்போது இந்த சுமோ திரைப்படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த சம்மருக்கு பக்கத்துல இருக்க ஒரு குழு குழு ஏசி தேட்டர்ல போய் கண்டிப்பா ஃபேமிலி ஆடியன்ஸ், ஃபேமிலியோட குழந்தைங்களோட போய் ஒரு தடவை பார்த்து ரசிக்கலாம். படம் ரொம்ப சூப்பர்னு நம்ம சொல்லிட முடியாது. படம் ஓகே, ஒரு தடவை பார்க்கலாம். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த திரை விமர்சனம், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil T V இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil T V சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.